வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வகையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மூணுமே ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ஸோ வாங்க இந்த 3 சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே லேசாக வதக்கிக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலரில் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ப்ரௌன் கலரில் வதக்கணும்னா சட்னியோட கலர் மாறிடும். அதனால் லேசாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், அமர்த்திடலாம். இப்போ வதக்குனதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி நல்லா அரைச்சாச்சு, பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தூரம் தண்ணியாக சேர்க்கணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான தேங்காய் இல்லாத சட்னி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி. ஸோ டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லேசாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு 3 துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இப்போ இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அந்த சூட்டிலே வந்து வதங்கினா போதும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு கருவேப்பிலை போட்டிருக்கேன். தாளிச்சிட்டு இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான எள்ளு போட்ட ஒரு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லேசாக சூடானதும் மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது வந்து டேபிள் ஸ்பூன் அளவில் சொல்கிறதுனா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா டக்குன்னு துவரம்பருப்பு கருகிடும். அதனால் எல்லாம் சூடாக இருக்கையில நீங்கள் சேர்த்து வறுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பதமாக வறுபட்டுரும். இப்போ துவரம்பருப்பு லேசாக அப்படியே பொன்னிறமாகுது. இப்போ இதில் வந்து ஒரு 3 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திடலாம். ஏற்கனவே இது வறுத்தது தான், அதனால் அந்த சூட்டுலேயே போட்டு பரட்டினீங்கன்னா போதும். இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அதை தண்ணியை சேர்த்துக்கலாம். இது நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை தண்ணியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு சூப்பரான ப்ரோட்டீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. டயபெட்டிக்காக இருக்கிறவங்க தாராளமாக இந்த சட்னி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.